ADMK தொண்டர்களோட சட்ட பாக்கெட்டை கவனிச்சீங்களா?
போதும். இல்ல இல்ல ஐயா, ஐயா போதுமா, எடுத்துட்டீங்களா? நான் சொல்லக்கூடாது. எடுத்துட்டீங்களா? எடுத்துட்டீங்களா?
இப்படி கூட நம்மளோட எதிர்ப்பை தெரிவிக்கலாமோ? சென்னை தலைமை செயலகத்துல அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருமா சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, தங்களோட சட்டை பாக்கெட்ல கிட்னிகள் ஜாக்கிரதை அப்படின்ற வாசகம் பொறித்த அட்டைய பொருத்திருந்திருக்காங்க. அட, இத கவனிக்கவே இல்லையேப்பா, இப்படி கூட நம்ம எதிர்ப்பை தெரிவிக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் இது குறித்தான வீடியோ காட்சிகள் இப்போ இணையத்துல வெளியாகி வைரல் ஆகிட்டு வருது.
எடுக்கக்கூடாது சார். எடுத்துட்டீங்களா?
அண்ணா ஒரே நிமிஷம் அண்ணா.
அருள்மொழி அருள்மொழி.